அவு நாசிரன், அந்த கல்விக்கு உதவி செய்பவனாக இரு. கடைசி ஆப்ஷன் அதுதான், கல்விக்கு உதவி செய்பவனாக இரு. அதுக்கு உதவி செய்யாம வலாத்தக்கும் ராபியன், நாலாவது மனிதனுடைய பட்டியலில் வந்துடாத. நாலாவது மனிதனா யாருங்க? அவர் அறிஞரும் கிடையாது, கல்வியை கத்துக்கவும் மாட்டாரு, கல்விக்கு உதவி செய்யவும் மாட்டாரு. அப்படிப்பட்ட கேட்டகரியில நீ வந்துடாத. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், குன் ஆலிமன் அவ் முத்தஅல்லிமன் அவ் நாசிரன். கல்விக்கு உன்னால் ஆண்ட உதவிகளை செய்து கொண்டே இரு. இவ்வளவு அவ்வளவுலாம் கிடையாது, இத்தனை நாள் அத்தனை நாளும் கிடையாது, மவுத்து வரை உன்னால் முடிந்த அளவு கல்விக்காக. ஏன்னா தர்மத்துல எத்தனையோ தர்மம் இருக்கு, பசி ஆத்துறது, நிறைய ஆடை எடுத்து கொடுப்பது, உணவு கொடுப்பது, நிறைய தர்மங்கள் இருக்கு. ஆனால் கல்விக்கு என்று கொடுக்கக்கூடிய தர்மங்கள் அது ஜாரியா. நீ கொடுத்த தர்மம் கட்டடங்களாகவோ கொடுத்த தர்மம் கிதாபுகளாகவோ போகிற போது அது இருக்கும் காலமெல்லாம் நன்மை வந்து கொண்டே இருக்கும்.